பாஜக தேர்தல் அறிக்கை முக்கிய அம்சங்கள்: நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பொது வாக்காளர் பட்டியல் நடைமுறைப்படுத்தப்படும். 2025ஆம் ஆண்டு பழங்குடியினர் கௌரவ ஆண்டாக அறிவிக்கப்படும். பிரதமர் மக்கள் மருந்தகங்களில் 80 விழுக்காடு தள்ளுபடியுடன் மருந்துகள் கிடைக்கும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 5 லட்சம் வரை இலவச மருத்துவம். அடுத்த 5 ஆண்டுகளில் மேலும் 3 கோடி பேருக்கு இலவச வீடுகள். இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டம் மேலும் 5 ஆண்டுகள் தொடரும். குறைந்த விலையில் பைப்லைன் மூலமாக கேஸ் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். முத்ரா கடன் உதவி ரூபாய் 10 லட்சத்திலிருந்து 20 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். அதாவது 2026 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தேர்தல் அறிக்கையின் சிறப்பம்சமாக நாடு முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் கான்செப்டை நடைமுறைப்படுத்துவாங்களாம். 2025 பழங்குடியினர் கௌரவ ஆண்டாக அறிவிப்பாங்களாம். 80 விழுக்காடு தள்ளுபடியில் மெடிசன் கொடுப்பாங்களாம். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே 5 லட்சம் வரைக்கும் இலவச மருத்துவம் கொடுப்பாங்களாம். அடுத்த 5 வருஷத்தில் 3 கோடி பேருக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுப்பாங்களாம். இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டத்தை நெக்ஸ்ட்டு 5 வருஷத்துக்கும் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. பைப் லைன் மூலயமா கேஸ் கனெக்ஷன் எல்லாருக்கும் கொடுப்பாங்களாம். முத்ரா கடன் திட்டத்தின் மூலமாக ஆல்ரெடி 10 லட்சம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ 20 லட்சம் உயர்த்தி கொடுப்பாங்களாம். பாஜகவோட இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for watching and keep watching.